கடந்த காலங்களில் சனி ஞாயிறு மட்டும் சேவையில் ஈடுபட்ட முற்றிலும் குளிரூட்டப்பட்ட நகர்சேர் கடுகதி புகையிரதம் எதிர்வரும் ஏழாம் திகதி தொடக்கம் தினசரி சேவையாக கல்கிசையிலிருந்து காங்கேசன்துறை வரை சேவையில் ஈடுபட இருக்கின்றது. இப்புகையிரதம் காலை ஐந்து பதினைந்துக்கு கல்கிசையில் இருந்து புறப்பட்டு கொழும்பு கோட்டையிலிருந்து ஐந்து நாற்பத்தைந்துக்கு புறப்பட்டு யாழ்ப்பாணத்தை பதினொன்று நாற்பத்தி ஒன்பதுக்கு வந்தடைந்து காங்கேசன்துறையை பன்னிரண்டு பதிமூன்றுக்கு சென்றடையும். மீண்டும் இப்புகையிரதம் மாலை ஒன்று முப்பதுக்கு பதிமூன்று முப்பதுக்கு காங்கேசன்துறையில் இருந்து புறப்பட்டு யாழ்ப்பாணத்திலிருந்து ரெண்டு பதினைந்துக்கு புறப்பட்டு கொழும்பு கோட்டையை எட்டு முப்பத்தி மூன்றுக்கு சென்றடைந்து கல்கிசையை இரவு எட்டு ஐம்பத்தெட்டுக்கு சென்றடையும். பொதுமக்களால் போக்குவரத்து அமைச்சரிடமும் இலங்கை புகையிரத திணைக்களத்தின் பொது முகாமையாளரிடமும் வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க இப்புகையிரதம் மீள ஆரம்பிக்கப்படுகின்றது. இப்புகையிரதத்துக்கான ஆசன ஒதுக்கீடுகள் இன்னும் ஓரிரு தினங்களில் இலங்கை புகையிரத திணைக்கத்து திணைக்களத்தினுடைய வெப்சைட்டிலும் புகையிரத நிலையங்களிலும் ஆசனங்களை ஒதுக்கீடு செய்யக்கூடியதாக இருக்கும். இதுவரை காலமும் கொழும்பிலிருந்து ஐந்து நாற்பத்தைந்துக்கு புறப்பட்ட யாழ்தேவி புகையிரதம் எதிர்வரும் ஏழாம் தேதி தொடக்கம் ஆறு முப்பத்தைந்துக்கு புறப்படும்.